வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம வீடியோ சேல்ஸ் வீடியோ இந்த ரெண்டு மூணு நாள் இல்லாமல் பாட்டு வீடியோவாக வந்துட்டு இருக்கும். எல்லாம் பார்த்துருக்கீங்க. முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி பதினெட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆடி பதினெட்டு ஆடி அமாவாசை முன்னிட்டு எல்லாம் எல்லாம் அந்த ஆண்டவன் செயலால் உங்களுக்கு எல்லாம் வாழ்த்துக்கள் நிறைய எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருந்தாங்க. அவங்க அனுப்புனவங்களுக்கும் அனுப்பாதவங்களுக்கும் நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றா எடுத்து போடுறதை விட நம்ம எல்லாத்துக்கும் மொத்தமாக ஒரு வீடியோ பெரிய வீடியோவே எடுத்து போட்டோம்னா தான் எல்லாத்துக்கும் போகும். ஷார்ட் வீடியோ போட்டோம்னா அது லேட்டாகிட்டே போகும். இன்றைக்கி ஆடி பதினெட்டுக்கு போட்டோம்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் வீடியோ அவங்களுக்கு வந்து சேரும். அதனால் பார்த்தீங்கன்னா நான் அந்த வீடியோ போடுறேன். எல்லாத்துக்கும் இனிய ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துக்கும் பட்டி வெறுகி பால் பானை பொங்கி நல்லா சந்தோஷமெல்லாம் இருங்க. சேல்ஸ் வீடியோ வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ரெண்டு நாள் அதிகபட்சம் ஆகலாம். திங்கள் செவ்வாயில் வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இடையில கிடைச்சாலும் போடுறேன். ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் சந்தோஷமாக நல்லா இருங்க. எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அது அது நிறைவேறி நன்றாக இருக்க வேண்டும். நம்ம ஆண்டவங்கிட்ட ஒன்றை கருதி பிடிச்சி அதை நிறைவேற்றி வைக்கின்னு கேட்கறத விட நம்மளுக்கு என்ன தேவையோ அது நம்மளுக்கு என்ன தேவைங்கிறது நம்மளுக்கே தெரியாதுங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பசி வந்து ஒரு பிரியாணி சாப்பிடலாம்னு எனக்கு ஆசையாக வைங்க. ஆனால் பிரியாணி சாப்பிட்டோம்னா அது ஆண்டவன் பிரியாணி கேட்டு நம்ம ஆண்டவன் சாப்பிட்றது பெருசு கிடையாது. பிரியாணி சாப்பிட்ட பின்னாடி நம்மளுக்கு உடல் கேடு வரும்னு யாருக்கு தெரியும்? நம்மளுக்கு தெரியாது, ஆண்டவனுக்கு தெரியும். அப்போ நம்மளுக்கு அவருக்கு என்ன இந்த நேரத்துக்கு நம்மளுக்கு கொடுக்கணும், பசியில் இருக்கிறியா இப்போ இவனுக்கு என்ன கொடுக்கணும், ரெண்டு இட்லி கொடுக்கணும்னு நினச்சாருன்னா அதை வாங்கி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வயிற்றுக்கும் பிரச்சனையே இருக்காது, உடம்புக்கு. அதே போல் ஆண்டவனுக்கு நம்மளுக்கு என்னென்ன குறையோ நம்ம ஒன்றை கருதி பிடிச்சி அதை வாங்குறத விட ஆண்டவன் நீ எல்லாம் பார்த்துக்க, என்ன குறையோ எனக்கு அதை நிறைவேற்றி வெய்யி, எனக்கு எது தேவையோ அதை செஞ்சு வேணும்னு சொன்னோம்னா எந்த பிரச்சனையுமே வராது. நம்ம உன்னை கருதி பிடிக்காம உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி எல்லாம் அந்த ஆண்டவன் அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அந்த செல்வாக கொடுத்து நல்லா வைக்கட்டும். நன்றி, வணக்கம். Radhakrishnan Farms-ஐ தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்கும் ஆடி பெருக்கு நல்வாழ்த்துக்கள்.